பாட்டிமா, உங்கள் பேர் என்ன?
ம் என் பேர் தனலட்சுமி.
எந்த ஊர்?
நெடுங்குளம்.
நெடுங்குளம்.
ம்
நெடுங்குளம்னா
நெடுங்குளம் வாடிப்பட்டி.
வாடிப்பட்டி.
வாடிப்பட்டி வட்டம்.
வாடிப்பட்டி ஒன்றியத்தில் ஓ நெடுங்குளம்.
ஆ நெடுங்குளம். ம்
ஏன் நெடுங்குளம்னு பேர் வந்தது இந்த ஊருக்கு?
நெட்டுக்கு இருந்து அங்கே ரயில்வே கேட்லேருந்து நெட்டுக்கு குளம் இருக்குது.
குளம்.
குளம் ரயில்வே கேட்லேருந்து இங்கே கம்மாக்கரை, திருவானூர் கம்மாக்கரை ஏறி இருக்குது.
ரயில்வே கேட்லேருந்து ஆ திருவாநல்லூர் கம்மா வரைக்கும் குளமே இருக்கா?
கம்மா இருக்குது. குளம் இதே குளந்தேன்.
ஏரியா குளம்தான்.
ம் குளம் இருக்குது.
ஆ ஆ
அதுவாசி நெடுங்குளம்.
ஓ, அங்கே அந்த ரயில்வே கேட்லேருந்து எந்த ஊர் ரயில்வே கேட்டு?
இந்த தச்சம்பத்துக்கும் நெடுங்குளத்துக்கும் தச்சம்பத்துக்கும் நெடுங்குளத்துக்கும் ஊட ரயில்வே கேட்டு.
தச்சம்பட்டு. தச்சம்பத்து த ஆ ரயில்வே கேட் இருக்குது.
ம்
அங்கேருந்து தச்சம்பத்தில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இங்கே நெடு
ம் இங்கிட்டு திருமால்நத்தத்துலேருந்து திருமால்நத்தம் ரோட்லேருந்து பிரிவு குளம் அந்த குளம் ஏரி கிடையாது.
இது வரைக்கும் இது வந்து குளமாவே இருக்குது, ஏரி கிடையாது. அதனால் இந்த ஊருக்கு நெ- குளம் வந்து நீண்டு இருக்கிறதுனால நெடுங்குளம்னு பேர்.
வந்து வாசி நெடுங்குளம் நெடுங்குளம்.
Okay okay. வேறு என்ன இந்த ஊரில் சிறப்பு?
வேறு இந்த சாமி கும்பிட்டா நல்லா சிறப்பாக இருக்கும்.
எங்கே ஐயனார் யார்?
ஐயனார் இந்த அந்த உள்ள ஐயனார் இருக்கார்.
இவரா? ஆ ஆ ஆ ஆனால் ஊரே ரொம்ப ரொம்ப நல்லா ரம்மியமாக இருக்குது.
கருப்பு கருப்பு சாமி, கருப்பு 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 சாமி, சந்தன கருப்பு, இது சப்பானி, காளியத்தா, அம்மச்சியத்தா, இதுக்கெல்லாம் கரகம் எடுத்து சாமி தான் நல்லா சீரும் சிறப்புமாக இருக்கும்.
சுற்றி மலையாக இருக்குது, நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. ம் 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 அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க?
எல்லாம் காளியாத்தா எல்லாமே இங்கே வந்துட்டு போயிட்டாங்க.
காளியாத்தா
மண்டன் அங்கே சாமி கும்பிட வந்தாங்கல்ல, அந்த ம குழுவுக்கு வந்தாங்க, வந்துட்டு போயிட்டாங்க.
ஆ ம் எல்லாருமே உள்ளூர்.
உள்ளூர் தான் எல்லாருமே. ம் கும்பிட்றவங்க.
அவங்க எல்லாமே இந்த சாமியை கும்பிட்றவங்களா?
ஐயனார் மட்டும் ஆரப்பாளையத்துலேருந்து வருவாங்க.
இந்த ஆ இந்த குளத்துல குளிப்பீங்களாம்மா நீங்கள்?
முன்னாடி நல்லா குளிச்சுட்டு இருந்தேன், இப்போ குளிக்க வாய்ப்பு இல்லை.
ஏன்?
தீன்றமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. தண்ணி போ இந்த ம எண்ணத்தையும் செத்த செடிகளை போட்டு முன்னாடியெல்லாம் அதுல அலசி வச்சு பொங்கல் வைப்போம்.
அசுத்தப்படுத்திட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ம் ம் பொங்கல் சுத்தம் இல்லை.
சுத்தமாக இல்லைங்கிறீங்க. ஆ ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனாலும் ஆ அந்த சைடில் சுத்தம் இல்லையோ?
இங்கே நல்லா இருக்குது, அங்கிட்டு போகிற சுத்தம் இல்லை. ஆமாம்,
சரி சரி. அப்போ இந்த ஊரோட சிறப்பு வந்து இந்த குளம் இருக்கிறது தான்.
குளம் குளம் ம் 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 நல்லா இருக்கு.
நெடுங்குளம். அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இந்த குளம் இருக்கிறதுனால நெடுங்குளம்ன்ற பெயரை இந்த ஊர் பெற்றிருக்கு.
ம்
ஓகே. மதுரையில் வேறு என்ன சிறப்பு?
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்
மீனாட்சி அம்மன் சிறப்பு, அது உலகறிஞ்ச விஷயம்.
ஆமாம், மீனாட்சி அம்மன் மீனாட்சி அம்மன் கோயில் சிறப்பு.
வேறு எங்களுக்கு தெரியாதது ஏதாவது?
மதுரை ட மதுரையில் வந்து இந்த ரொம்ப அலங்கார பொருள்கள் இப்போ மதுரையில் வந்து அலங்கார.
மதுரையில் அலங்கார பொருட்கள். மதுரை மல்லி ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
வந்ததுலேருந்து எங்களால் பூவே வாங்க முடியல, ரேட் அதிகமாக இருக்குது.
அதிகமாக நூறு ஒரு ஆ நூறு நூறுரூவா சொல்கிறாங்க.
ஆமாம், நூறு பூ நூறுரூவா சொல்கிறாங்க.
மதியம் இந்த வட்டம் விலை அதிகமாக எண்ணி கொடுக்குறாங்க.
நூறு பூனா நூறு கிராம் கிடையாது, நூறு பூ எண்ணி கொடுக்குறாங்க. எண்ணி நூறு பூ கொடுத்து அது நூறுரூபாங்கிறாங்க.
ம் நூறுரூவா.
ஆ பரவாயில்ல.
நூறு கிராம் போட்டால் நூறுரூவாயின்னு வாங்கினா கூட பரவாயில்ல.
அப்படி தான் நாங்கள் எங்கள் ஊரில் வந்து நூறு கிராம் போட்டு தான் அது வந்து நூறுரூபா நூற்றம்பது ரூபா அப்படி சொல்லுவாங்க.
ஆ இங்கே அப்படி இல்லை, எண்ணி எண்ணி கொடுக்குறாங்க.
இங்கே வந்து நூறு பூவை எண்ணி கொடுத்து நூறுரூபான்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
பயமாக இருக்குது. கேட்ட உடனே நாங்கள் ஓடி வந்துடுறோம் வாங்காமல்.
ஆனால் மல்லிகை தான் நல்லாயிருக்கும்.
ம் வேறு வேறு என்னம்மா ஃபேமஸ்? அது என்னம்மா மலை அது? அந்த மலை?
இதா கச்சைக்கட்டி மலை.
ம் என்ன மலை?
கச்சைக்கட்டி கச்சைக்கட்டி கறந்த மலை.
கச்சைக்கட்டி மலை. கச்சைக்கட்டி கறந்த மலை.
கறந்த மலை அந்த மலைக்கு பேர் கச்சைக்கட்டி கறந்த மலை.
கச்சைக்கட்டி கறந்த மலை. கச்சைக்கட்டி கறந்த மலைன்னா ஒரே சண்டை நடக்குமோ?
இல்லை இல்லை, மலை கச்சைக்கட்டி பேருக்கு பேர் கச்சைக்கட்டி
ஆ ஆ கச்சை, அதான் கச்சைங்கிற வார்த்தை சண்டையை குறிக்குன்னு சொல்லுவாங்க. ம் ம் சரிங்கம்மா.
கறந்த கறந்த மலை.
நீங்கள் உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்க?
நான் என் மகன் ஒருத்தன், பேரங்க மூணு பேர் இருக்காங்க.
ஆ ம் அவ்வளோதான்.
என் மருமக.
ம், நல்லா இருக்கீங்க.
நல்லா.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா. உங்களை சந்திச்சதில் ரொம்ப நன்றி.
உங்களை ரொம்ப நன்றி.
உங்களை பார்த்ததுல ஆ, ஓகேம்மா.
மக்கள் நாங்கள் உங்களை அங்கே தென்காசி, கரூர், திருப்பூர், அப்புறம் நீ என்ன ஊர்?
ம். நான் கள்ளக்குறிச்சி, மது விழுப்புரம்,
கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், காஞ்சிபுரம், இங்கே புதுக்கோட்டை, தொண்டமான் புதுக்கோட்டை, விருதுநகர், விருதுநகர் கூட பக்கம், ஈரோடு கூட இருக்குது.
காஞ்சிபுரம், புதுக்கோட்டை, விருதுநகர், விருதுநகர், ஈரோடு. ஆ.
இங்கிட்டு இருக்கிற ஏரியா பூரா அதிகம்ல.
ஆ.
அங்கேருந்து வந்து எங்களை பார்க்க வந்தது ஒரு அதிசயம் தான். நாங்களும் உங்களை பார்வையிட்டது ஒரு நல்லது.
ரொம்ப நன்றிம்மா. நன்றி நன்றி நன்றி.